Hi friends and families, welcome to our channel Nalan Kaivinai. ரொம்ப நாளாக வீடியோ போடலை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, த்ரோட் பெயின். இப்போவும் கொஞ்சம் வாய்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், bread halwa. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. பிரெட் எடுத்துக்கோங்க. பிரெட் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு ஆறு பீஸ் அளவுக்கு நான் பிரெட் எடுத்திருக்கேன். ஆறு பீஸ் பிரெட்டுக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர். உங்களுக்கு சுகர் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் கப் கூட சேர்த்துக்கோங்க. One is to two ratio தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பாகு எந்த கன்சிஸ்டன்சியும் வரணும்லாம் அவசியம் இல்லை. சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆனாலே போதும். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் பீசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ரோஸ்ட் பண்ணி உள்ளே சேர்க்கறதுனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, பிரெட் ஹல்வாக்குரிய கலர் வந்து ஈஸியாக கிடச்சிரும். கேரமலைஸ் பண்ணவே வேண்டிய அவசியம் கிடையாது. இது நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. ஃபுல்லாக நல்லா மசிஞ்சு பாகோட மிக்ஸ் ஆகி வரணும். குக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இங்கே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக கேஷ்யூ சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் நான் நெய் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க, இந்த அளவுக்கு ஓகேவா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அல்வா கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தீங்கனாலே போதுமானது. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஓரத்தில் எண்ணெய் தெளிஞ்சு வரும். இதில் வந்து அதிகமாக எண்ணெய் நெய் தேவைப்படாது. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஹல்வாவும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஹல்வா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.